அண்ணன் ஏகே அவர்கள் கார் ரேஸில் செகண்ட் பிளேஸ் வந்திருக்கிறாரு. உண்மையிலேயே பயங்கரமான ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி வந்து காலையிலேருந்து தோணிகிட்டே இருந்தது, எப்படியாவது இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் பிளேஸில் வந்து அண்ணன் வந்துடுவார் அப்படின்னு சொல்லி. ஆனால் செகண்ட் பிளேஸ் வந்திருக்காங்க. இருந்தாலுமே தேர்ட் பிளேஸ்லேருந்து செகண்ட் பிளேஸ் வந்தது பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் தான். ஸோ அதை வந்து என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. அந்த அளவுக்கு வந்து மன மகிழ்ச்சியாக இருக்குது உண்மையிலே. அதனால தான் இன்றைக்கி தோணிகிட்டே இருந்தது. அதான் சரி நம்மளும் அப்போக்கப்போ அப்டேட் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம சேனல்லேயே அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தோம் கம்யூனிட்டி போஸ்ட்டில். சரி, அதெல்லாம் வேண்டாம், இப்போதைக்கு வந்து செகண்ட் பிளேஸ் வந்திருக்காங்க, அதை நல்லா என்ஜாய் பண்ணுவோம். இந்த தகவலை பார்த்ததுலேருந்து தூக்கமே வரல எனக்கு. என்ன தான் கமெண்ட்ஸில் அந்த மாதிரி விஷ் பண்ணாலும் ஒரு சின்ன விஷயம் உள்ள அப்படியே புரண்டு புரண்டு படுத்துகிட்டே இருந்தேன். சரி வீடியோவை வந்து விஷ் பண்ணுவோம்பா அப்படின்னா தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்ட்டு வீடியோ வந்து பண்ணியாச்சு. உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் தாங்க. அது மட்டும் இல்லை, கூடிய சீக்கிரமே ஃபஸ்ட் பிளேஸ் அண்ணன் வந்துடுவாருன்ற நம்பிக்கை இருக்குது. இந்த சீசன் முடிகிறதுக்குள்ளேயே அது நடந்தே தீரணும். நீங்களும் கண்டிப்பாக விஷ் பண்ணுங்கள். அண்ணன் ஏகே அவர்களுக்கு மிகப்பெரிய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவருடைய அணிக்கு வீரர்கள் எல்லாருக்குமே வந்து 2 பேர், அந்த வீரர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் வாழ்த்துக்கள். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. நீங்களும் மறக்காமல் விஷ் பண்ணுங்கள், ஓகேங்களா? எல்லோரும் விஷ் பண்ணுங்கள். செகண்ட் பிளேஸும் சூப்பராக வந்து விளாண்டாங்க இன்றைக்கி. அது என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. இன்றைக்கி படம் வேறு பார்த்துட்டு வந்தோம். பயங்கரமாக ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. அது ஒரு ஃபீலாக இருக்குதுங்க. அப்புறம் ப்ரேயர் பண்ணுங்கள், அடுத்தெல்லாம் வந்து அடுத்தடுத்த ரேஸில் ஃபஸ்ட் பிளேஸில் வரணும் அப்படின்னு சொல்லி. ஓகேங்களா? பாய்.